QS ஆசிய பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இந்திய பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பது குறித்து பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்கத்தை நோக்கமாக கொண்டு இளைஞர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதில் மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் அதிக எண்ணிக்கையிலான கல்வி நிறுவனங்களின் தரத்தை உயர்த்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். QS ஆசிய பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ள 100 உயர்கல்வி நிறுவனங்களில் சென்னை IIT உட்பட இந்தியாவின் 5 IITகள், பெங்களூருவில் உள்ள இந்திய அறிவியல் நிறுவனம், தில்லி பல்கலைக்கழகம் ஆகியவை இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். எனது வாக்குச்சாவடி வலிமையான வாக்குச்சாவடி என்ற முன்னெடுப்பின் கீழ் பிரதமர் narendramodi நமோ ஆப் மூலம் பீகார் மகளிருடன் நேற்று கலந்துரையாடினார். அப்போது பேசிய பிரதமர், பீகார் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் தாம் ஈடுபட்ட போது அங்கு கிடைத்த மிகப்பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருவது கண்கூடாக தெரிந்ததாக கூறினார். கடந்த 2 சட்டமன்ற தேர்தல்களை விட இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி வாகை சூடும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்தார்.
जी सर।
बिहार के लोग मन बना चुके हैं कि इस बार एनडीए की जीत का पिछले 20 साल का रिकॉर्ड तोड़ देंगे।
जी।
वही जंगल राज वालों को अब तक की सबसे करारी हार मिलेगी।
जी।
बिहार का जितना ज्यादा विकास हो सके एनडीए ही कर सकती है।
जी।
சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவரும் அதன் முதலாவது குருவுமான குருநானக்கின் 556வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திக் பூர்ணிமா தினத்தன்று குருநானக் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த சிறப்பான நாளில் குருநானக்கின் போதனைகள் மற்றும் அறிவுரைகளை சமுதாயம் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். உண்மை, நீதி, அர்ப்பணிப்பு ஆகிய அம்சங்களை வாழ்க்கையில் கடைபிடித்து அமைதியான வெற்றி வாழ்க்கையை மக்கள் வாழ வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குருநானக்கின் வழியை கடைபிடித்து அமைதி மற்றும் வளர்ச்சியுடன் கூடிய இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்றும் திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். கோயம்புத்தூர் மாவட்டம் பிளிச்சி கிராமத்தில் உள்ள ஒன்னிப்பாளையம் ஸ்ரீ எல்லை கருப்பராயன் கோவிலில் நடைபெற்ற பௌர்ணமி சிறப்பு பூஜையில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பௌர்ணமியையொட்டி நடைபெற்ற 10,008 மகளிர் கலந்து கொண்ட விளக்கு பூஜை நிகழ்ச்சியையும் குடியரசு துணைத் தலைவர் துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்த சமூகம் நன்மை பெற வேண்டும் என்பதற்காக இந்த பூஜை இங்கு நடத்தப்படுவதாகவும், எந்த நேரத்திலும் மகளிர் வெளியே செல்லும் போது அவர்களுக்கு சிறு கெடுதல் கூட நடக்கக்கூடாது என்பதுதான் நமது பிரார்த்தனையாக உள்ளது என்றும் அவர் கூறினார். முன்னதாக கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதற்கு வருத்தங்களை தெரிவித்ததோடு குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் மீது காவல்துறையினர் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
இதனையடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக கோவையிலிருந்து விமானம் மூலம் சத்தீஸ்கர் சென்றடைந்தார். ராய்ப்பூரில் உள்ள சுவாமி விவேகானந்தா பன்னாட்டு விமான நிலையத்தில் குடியரசு துணைத் தலைவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. சத்தீஸ்கர் மாநில ஆளுநர் ரமன் தேகா, முதலமைச்சர் விஷ்ணு தேவ் சாய் உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இந்தியாவில் வங்கிகளின் நிதி நிலைமை கணிசமான அளவில் மேம்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தில்லி பல்கலைக்கழகத்தின் நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றிய அவர், வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டு 50 ஆண்டுகளாகியும் அதன் நோக்கங்கள் முழுமையாக எட்டப்படவில்லை என்று கூறினார். அதே நேரம் வங்கிகள் தொழில்முறையாக்கப்பட்ட பிறகு அதன் நோக்கங்கள் சிறப்பாக எட்டப்படுகின்றன என்றும், வங்கிகளின் தனியார் மயமாக்கம் அனைவருக்குமான நிதி சேவையையோ தேச நலனையோ பாதிக்காது என்றும் தெரிவித்தார். வளர்ந்த பாரதம் இலக்கை எட்டுவதற்கு சீர்திருத்தங்கள் மற்றும் விவேகமான நிதி மேலாண்மை பாதையில் கவனத்துடன் பயணிக்க வேண்டியது அவசியம் என்று நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நியூசிலாந்து பயணம் மேற்கொண்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக நியூசிலாந்து வர்த்தக அமைச்சர் டாட் மெக்லேயுடன் பியூஷ் கோயல் வர்த்தக உறவுகள் பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவார். வர்த்தகம், முதலீடு, புத்தாக்கம் ஆகிய துறைகளில் உறவுகளை வலுப்படுத்தும் உயர்மட்ட கூட்டங்களில் அவர் பங்கேற்பார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்த 4வது சுற்று பேச்சுவார்த்தை ஆக்லாந்தில் கடந்த 3ஆம் தேதி தொடங்கியது. வரும் 7ஆம் தேதி வரை இந்த பேச்சுகள் தொடரும் என்று அரசு செய்திக்குறிப்பில்